சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் நல்ல பலம் முற்று இருந்தால், பலத்தோடு இருந்தால் அந்த ஜாதகருக்கு குறைவில்லாத வாழ்க்கை இருக்கும். கடன் பிரச்சனை தீர நீங்கள் என்ன செய்யணும்? சொன்னேனே, வெள்ளிக்கிழமை தோறும் பைரவரை போய் வில்வார்ச்சனை பண்ணுங்க, தொழில் நல்லா முன்னேறும். தினம் இவ்வளவு பால் முகத்தில் தேய்ச்சி குளிங்க. வெள்ளிக்கிழமை தாய்களில் உப்பு வாங்குங்க. ஓ சரிம்மா, thank you கண்ணா. கீர்த்தினா நல்ல ஒரு செட்டு வச்சுருந்தேன், அது என்னமோ இந்த செல்லுக்கு கேட்க மாட்டேங்க. ஓகே, கேட்குறேன். கோர்ஸு ஈஸியாக இருக்குதா கீர்த்தி? கோர்ஸு நீ ஸ்மார்ட்டு கேர்ள், நல்லா படிச்சிருவ இல்லையா? கடன் பிரச்சனை தீர நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் பைரவரை வில்வ இலை போட்டு அர்ச்சனை பண்ணுங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்கெல்லாம் பேரை சொல்லி கடன் பிரச்சனை தீரணும்னு சாமிகிட்ட சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. தொழில் நல்லாகும். வீட்டு பீரோவில் மூட்டையாட்டம் உப்பை கட்டி போடுங்க வெள்ளை துணியில், பண வரவு கூடும். காலையும் மாலையும் விளக்கேற்றணும். மகாலட்சுமி ஸ்தோத்திரம் போட்டு கேட்கணும். வெள்ளிக்கிழமைகளில் 2 சுமங்கலிகளை கூப்பிட்டு வெத்தலை பாக்கு பழம் வச்சு கொடுக்கலாம். 9 10 15 15 16 25 7 32 2 34 4 3 7. உங்கள் டேட்டை கூட்டுனா 7 வருது. ஓஹோ, பண்ணு பண்ணு. Very good, continue. Thalapathy beats அதிர்ஷ்ட நம்பர் 1 3 9. உங்கள் டேட்டை கூட்டுனா 7 வருது. அதையே கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு லாட்ரியில் இன்ட்ரெஸ்ட் உண்டா தளபதி? ஆனால் லாட்ரி வந்து ஒரு கேம்பிளிங் மாதிரி, நீங்கள் அதில் ரொம்ப ஈடுபட்டுட்டீங்கன்னா கஷ்டம். கீர்த்தி தங்கம், என்னுடைய ஷார்ட்ஸ் எல்லாம் பாரு, நிறைய நான் ஐடியாஸ் சொல்லியிருக்கேன். நீ ஐயும் நமச்சிவாயன்னு சொல்லிக்கிட்டே இரு, படிப்பு நல்லா வரும். ஐயும் நமச்சிவாய சொல்லிக்கிட்டே இருந்தால் படிப்பு நல்லா வரும். சிவனுடைய மந்திரங்கள் ரொம்ப சக்தி வாய்ந்தவை. ஐயும் நமச்சிவாய 108 தடவை சொல்லணும். எங்கேயாவது அமைதியாக போய் உட்காந்து சொல்லிக்கிட்டே இருந்தால் படிப்பு நல்லா வரும்.